Hello friends, welcome to En Veettu Samayal. En Veettu Samayal நம்ம ஊர் ஷாப்பில் இப்போ நாங்கள் புதுசாக ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். எந்தெந்த ஊரில் என்னென்ன ஸ்பெஷலோ அதை எல்லாத்தையும் ஒரே ரூஃப் கீழே கொண்டு வந்திருக்கோம். இப்போ கேரளா எடுத்துட்டோம் அப்படின்னா அங்கே சிப்ஸு தான் ஃபேமஸ். அதெல்லாம் நாங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கோம். என்னென்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது வந்து குச்சி சிப்ஸு, இது நேந்திரம் பழத்தில் உப்பு போட்டது, இது நேந்திரம் பழம் ஸ்வீட்டு, இது உக்காரை, இது நேந்திரம் பழத்தில் வந்து ச ஸ்பைசஸ் இருக்கிறது, இது கருவேப்பிலை, பலாப்பழம், இது அந்த பழத்திலேயே வந்து ஸ்ப இது காரம், இது தேங்காய் பால் அல்வா, திருநெல்வேலி மிக்சர். இது எல்லாமே கேரளா ஸ்பெஷல். இது எல்லாம் ஒரு காம்போவாக நமக்கு வரும். எல்லாருக்கும் பிடிச்ச திருநெல்வேலி அல்வா, சூப்பரான சிறுவிழுத்தூர் பால்கோவா, சாத்தூர் சேவு, இது சாதா சேவு இருக்குது, மிளகு சேவு, இனிப்பு சேவு, இது மூணு டைப்பாக வந்து இருக்குது. ரிப்பன் சீவல், இது மதுரை மிச்சர், சாதா மிச்சர், பொடி மிச்சராக இருக்கும். இது இது வந்து மோட்டு மிச்சர், இது வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இதெல்லாம் நம்ம ஊர் ஸ்நாக்ஸு. இது வந்து ஒரு காம்போவாக வந்து வரும். கேரளா காம்போ வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம், தமிழ்நாடு காம்போ ஆர்டர் பண்ணிக்கலாம். இது போக தனியாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாமே இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. உங்களுடைய ஆர்டர்ஸுக்கு எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் அண்ட் வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you friends.